பிரண்டை துவையல் செய்யறதுக்கு பிரண்டையை பிச்சாச்சு. கைக்கு எண்ணெய் தடவி அதில் வர நாரெல்லாம் எடுத்துடணும். அதில் கொடி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இலைகளை வந்து நம்ம சட்னிக்கு வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம நார் எடுத்த க பிரண்டையை வந்து இப்படி தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். நம்ம க்ளீனாக செய்து எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் உளுந்து, அஞ்சு அஞ்சு காஞ்ச மிளகா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதே எண்ணெயில் அஞ்சு பல் பூண்டு, பத்து பல் வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, நார் எடுத்து கழுவி வச்சு பிரண்டை, புளி ஒரு சின்ன லெமன் சைஸ், கல் உப்பு, வாசனைக்காக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா. பச்சை வாசனை போகிற மாதிரி இப்படி வறுத்து வறுத்துக்கணும். வதக்கி வச்ச கலவைகளெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான சோறுத்து மேலே நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் துவையல், ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.